அத்தியாயம் 439, பேய்கடவுளின் மாற்றம் பாகம் 3. திடீரென பின்னால் இருந்து கூச்சல்கள் கேட்டவுடன் பாம்பு பேய் கடவுள் ஆண்ட்ரோமாலியஸ் தன்னை அறியாமல் திரும்பி பார்த்தான். அந்த பார்வை சாதாரணமாகத் தோன்றினாலும் அடுத்த கணமே அவனை பயத்தில் வெளிரச் செய்தது. பேய் கடவுள் தூணின் மறைவால் அந்த பச்சை ஒளியின் உருவத்தை அவனால் தெளிவாக பார்க்க முடியவில்லை. அவன் மனதில் அது வனப்பாம்புகளின் ஒளியாக இருக்கலாம் என்று எண்ணினான். ஏனெனில் அவற்றின் ஆன்மீக ஆற்றலும் இதே நிறத்தில் இருக்கும். அவன் வனப்பாம்பு அரசனுடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் சுற்றியிருந்த ஆன்மீக ஆற்றல் வனப்பாம்பு அரசனின் கட்டுப்பாட்டில் இருந்ததால் அது அவனது திட்டங்களை பெரிதும் பாதித்தது. 4 மெடூசாக்கள் இறுதியாக தாங்க முடியாமல் தங்கள் கண்களை திறந்தன. அவற்றின் பாம்பு முடிகள் ஒளியில் பின்னப்பட்டு அந்த கூர்மையான வீச்சு ஏற்கனவே வெளிப்பட்டிருந்தது. பேய்களாக இருந்தாலும் மனிதர்களாக இருந்தாலும் அந்த சூழலில் எவனும் தன்னை காப்பாற்றிக் கொள்ளவே முயல்வான். அவர்களால் எதிரியின் இடத்தை உணர முடிந்தது. ஆனால் கண்களை திறந்தபோது அவர்கள் பார்வையில் தோன்றியது அவர்களுடைய சொந்த இனத்தவர்களே. ஆனால் அந்த பிரகாசமான பச்சை உருவம் அதன் மின்னும் திறன்களுடன் அவர்களின் பார்வையில் இருந்து சில மீட்டர் தொலைவில் இருந்ததால் அவர்களால் அதை பார்க்க முடியவில்லை. 4 மெடூசாக்களும் உடனடியாக கல்லாக மாறின. ஒருவரை ஒருவர் தாக்கி முடித்தனர். கல்லாக மாறிய பிறகு அவர்களின் உடல்கள் சதுப்பு நிலத்தில் மூழ்கின. அந்த பச்சை ஒளி அவர்களுக்கு புதைக்கப்படவே இடமளிக்கவில்லை. உடனடியாக 4 கல்லாக்கப்பட்ட மெடூசாக்களை உதைத்து தொலைவில் இருந்த கொடியொன்றை நோக்கி அவற்றை பறக்கவிட்டது. பச்சை ஒளியுடன் அவை பேய் கடவுள் தூணின் பின்னால் இருந்து மறைந்தன. ஆழர்! ஆண்ட்ரோமாலியஸ் கோபத்தில் கத்தினான். பேய் பாம்புகளில் மெடூசாக்களே மிகவும் மதிப்புமிக்கவர்கள். அவற்றின் கல்லாக்கும் திறனால் அவற்றை பெருக்குவது மிகவும் கடினம். அவற்றின் ஆற்றல் மட்டத்தால் அவை பேய் பாம்பு கடவுளின் இடது மற்றும் வலது கரங்களாக இருந்தன. முழு இனத்திலும் முதிர்ந்த மெடூசாக்கள் 6 மட்டுமே. அதில் 2 பிரதேசத்தை காக்க மற்ற 4ஐ ஆண்ட்ரோமாலியஸ் அழைத்து வந்திருந்தான். ஆனால் இந்த 4 மெடூசாக்களும் இப்படி மங்கலான சூழலில் இறந்து போவார்கள் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. கோபத்தில் அவனது ஆத்திரம் முழுவதும் வனப்பாம்பு அரசனை நோக்கி திரும்பியது. இந்த பகையை எதிரியின் இரத்தத்தால் மட்டுமே துடைக்க முடியும். இந்த முறை வனப்பாம்பு அரசன் தவறாக குற்றம் சாட்டப்பட்டான். அவனால் இந்த சூழலை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏனெனில் அந்த பச்சை ஒளி காற்று உறுப்பை சேர்ந்தது என்று அவனுக்கு தெளிவாகத் தெரிந்தது. அது அவனுடைய ஆட்களிடமிருந்து வரவில்லை. இருப்பினும் யாரோ ஒருவன் அவனுக்கு உதவி செய்ததால் ஆண்ட்ரோமாலியஸிடம் தோல்வியடையாமல் இருக்க ஒரு காரணம் கூடுதலாக இருந்தது. மேலும் 4 மெடூசாக்களின் அச்சுறுத்தல் மறைந்ததால் அவன் மீதான அழுத்தம் பெருமளவு குறைந்தது. இந்த இடைவெளி அவனுக்கு ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க அனுமதித்தது. இப்போது ஆண்ட்ரோமாலியசுடன் மரணப் போராட்டத்தில் வெடிக்க வேண்டிய நேரமாக இருந்தது.
4 கல்லாக்கப்பட்ட மெடூசாக்கள் ஏற்கனவே லாங்ஹோசெனின் நித்திய இசை பெண்டன்ட்டில் சேகரிக்கப்பட்டுவிட்டன. இப்படிப்பட்ட ஒரு சிறந்த வாய்ப்பை லாங்ஹோசென் பயன்படுத்தாமல் இருந்திருந்தால் அவன் உண்மையாகவே தன்னைத்தானே வெறுத்திருப்பான். மெடூசா சகோதரிகளுக்கு நிச்சயமாக நல்ல உணர்வு திறன் இருந்தது. கண்களை மூடியிருந்தாலும் சுற்றுப்புறத்தை உணரும் அவர்களின் திறனிலிருந்து இது தெரிந்தது. அவர்களுக்கு போதுமான உணர்வு திறன் இல்லையென்றால் பார்வையின்றி எப்படி எதிரிகளை இலக்காக கொள்வார்கள்? இதனால் லாங்ஹோசென் தன் இலக்கை மெடூசாக்களின் மீது பதித்து வைத்திருந்தான். ஆனால் இதை அவனே நேரடியாக கையாளவில்லை. அவனது அசல் திட்டத்தில் வாங் யுவான்யுவானை இதை கையாள வைக்க நினைத்தான். ஏனெனில் ஆன்மீக வாசல் கதவின் உடனடி இடமாற்றம் மெடூசாக்களை கொல்ல மிகவும் பொருத்தமான தேர்வாக இருந்தது. இருப்பினும் வாங் யுவான்யுவான் 6வது படியில் மட்டுமே இருந்ததால் லாங்ஹோசனுக்கு இன்னும் கவலை இருந்தது. அவளுக்கு பழங்கால போர் திறன்கள் இருந்தாலும் 4 மெடூசாக்களை தனியாக எதிர்கொள்வது ஆபத்தானது. லாங்ஹோசென் வாங் யுவான்யுவானுடன் யாரை அனுப்ப வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்தபோது வனப்பாம்பு அரசன் அவனுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பை உருவாக்கினான். 10வது புனித காவலர் பின்னர் மீண்டும் போர்க்களத்தில் தோன்றினார். எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் காற்றின் நடனத்தை ஆடினார். 4 மெடூசாக்கள் பின்னர் தங்கள் சொந்த பொறியில் சிக்கி இறுதியாக அவர்களுடைய கல்லாக்கும் கதிர்களால் அழிக்கப்பட்டனர். 4 மெடூசாக்களை எளிதாக அழித்துவிட்டதால் லாங்ஹோசென் நிச்சயமாக பெருமூச்சு விட்டான். அவை வனப்பாம்பு அரசனைப் போல இல்லை, அவனால் கல்லாக்கும் கதிர்களை தன் தோலின் அடுக்குகளால் தீர்க்க முடிந்தது. பின்னால் வரும் பிரச்சனைகளை தீர்க்கும்போது இது வனப்பாம்பு அரசனுக்கு ஒரு பெரிய இடையூறை நீக்கியது. இந்த இரு பெரும் ஆற்றல் வீரர்களின் மோதல் இன்னும் உச்சத்தை அடைந்தது. இது லாங்ஹோசெனின் கவலைகளை மேலும் குறைத்தது. மீண்டும் அடர்ந்த மூடுபனிக்குள் பின்வாங்கிய அவன் 10வது புனித காவலரிடம் ஒரு வாக்கியத்தை முணுமுணுத்துவிட்டு பேய்ப்பாம்பு உயர்குலத்தை அழிக்க மீண்டும் சென்றான். ஆனால் ஆண்ட்ரோமாலியஸால் கண்டுபிடிக்கப்படாமல் இருக்க லாங்ஹோசென் இன்னும் பெரும் கட்டுப்பாடு காட்டினான். தன் ஒளி பண்பை மிகவும் கட்டுப்படுத்தி வெறுமனே வாழ் நோக்கத்தை மட்டும் நம்பி எதிரிகளை கொன்றான். அவனது வலிமையான உணர்வுகள் மூடுபனியில் எதுவுமே இல்லாதது போல பார்க்க உதவின. அதைத் தொடர்ந்து பேய் பாம்புகளின் அடுத்தடுத்த கூச்சல்கள் கேட்டன. அதே நேரத்தில் அவன் வனப்பாம்புகளை வேண்டுமென்றே தவிர்த்தான். முதலில் நட்பு இல்லாத இரு தரப்புகளும் இறுதியில் தாக்குதலில் நன்றாக ஒத்துழைத்தன. நிச்சயமாக லாங்ஹோசென் தன் கைகளால் அழிக்கப்பட்ட பேய் பாம்பு உயர்குலத்தை சதுப்பு நிலத்தில் விழவிடவில்லை. இவை குறைந்தபட்சம் 5வது படியில் இருந்த பேய் பாம்புகள். அவற்றின் உடல்களும் உள் மாத்திரைகளும் மிகவும் விலைமதிப்பு மிக்கவை. மருந்து சகோதரர் இவற்றை நிச்சயமாக பாராட்டுவார். இருப்பினும் இந்த பேய் பாம்புகள் தங்கள் இனத்தின் உயர்குலத்தவர்கள். திடீர் தாக்குதலால் ஏற்பட்ட குறுகிய பதற்றத்திற்கு பிறகு அவர்களின் தலைவர்களாக செயல்பட்ட சில பேய் பாம்புகள் தொடர்ந்து உரத்த சத்தங்களை எழுப்பி ஒலியால் வழிநடத்தி மற்ற பேய் பாம்புகளை மீண்டும் ஒன்று திரட்டின.
இப்படி தெளிவான பார்வை இல்லாவிட்டாலும் காயமடைந்த 10 வனப்பாம்புகள் இனி அவர்களுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இல்லை. லாங் ஹோசனாலும் வெளியில் இருந்த சில பேய் பாம்புகளை மட்டுமே வேட்டையாடி கொல்ல முடிந்தது. ஆபத்தான முறையில் நெருங்க அவனால் முடியவில்லை. இவ்வளவு பேய் பாம்பு ஆற்றல் வீரர்கள் ஒரு குழுவாக அவனை தாக்கினால் அது மிகவும் மோசமாக இருக்கும். மேலும் அவனால் தன் முக்கியமான போர் ஆற்றலை அதிகம் பயன்படுத்த முடியாது, ஏனெனில் பின்னால் ஒரு முக்கியமான போர் அவனுக்காக காத்திருந்தது. பேய் பாம்பு பேய் கடவுள் ஆண்ட்ரோமாலியஸ் இப்போது தன் இனத்தவர்களை கவனிக்க முடியாத நிலையில் இருந்தான். ஏனெனில் அவனுக்கு வனப்பாம்பு அரசனை கொல்வதை விட முக்கியமானது எதுவுமில்லை. இது அவனது பயிற்சியை உயர்த்தி 9வது படிக்கு முன்னேற ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்தது. அவன் கண்களில் வனப்பாம்பு அரசன் மிகச்சிறந்த ஊட்டச்சத்தாக இருந்தான். வனப்பாம்பு அரசன் எளிதில் தோல்வியடைய விடமாட்டான். அவனது பெரும் உடல் ஜடை போன்ற ஒளியுடன் வெடித்தது. ஆண்ட்ரோமாலியஸின் தாக்குதல்கள் அவன் உடலில் காயங்களை ஏற்படுத்தினாலும் அவனது பெரும் உயிராற்றல் அவனுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருந்தது. தொடர்ந்து திரும்பி ஆண்ட்ரோமாலியஸின் உடலை பின்ன முயன்றான். பெரிய வாயை அகலமாக திறந்து அவனை கடிக்க முயன்றான். இதனால் ஆண்ட்ரோமாலியஸ் மிகவும் எச்சரிக்கையுடன் முன்னேற வேண்டியிருந்தது. உண்மையில் வனப்பாம்பு அரசன் ஆண்ட்ரோமாலியஸை எதிர்கொள்ளும்போது இவ்வளவு பின்னடைவில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. பேய் கடவுள் தூண் இருந்தபோதிலும் வனப்பாம்புகளுக்கு மிகவும் வலிமையான திறன்கள் இல்லையென்றாலும் அவற்றுக்கு ஒரே மட்டத்தில் உள்ள மற்ற மந்திர மிருகங்களை விட மிக அதிக உயிராற்றல் உள்ளது. ஒருவரின் உடல் துண்டாக்கப்பட்டாலும் அது அவசியமாக மரணத்திற்கு வழிவகுக்காது. ஆனால் முன்பு அவனது உள் மாத்திரை பேய் கடவுள் தூணை தாக்கியதால் வனப்பாம்பு அரசன் பெரிய இழப்பை சந்தித்து மையத்தில் காயமடைந்து இப்படிப்பட்ட ஒரு பின்னடைவு நிலைக்கு வந்தான். ஆண்ட்ரோமாலியஸ் ஒரு கரும்பழுப்பு ஒளியில் மூடப்பட்டிருந்தான். பேய் கடவுள் மாற்றத்திற்கு பிறகு அவனது உருவம் பெரிதாக இருந்தாலும் அது இன்னும் சுறுசுறுப்பாக இருந்தது. மேலும் அவனது கைகளில் உள்ள இரட்டை பாம்பு ஈட்டிகள் மேலும் கீழுமாக சென்று வனப்பாம்பு அரசனுக்கு உடலில் தொடர்ந்து காயங்களை விட்டுச் சென்றன. நீ உயிராற்றலில் வலிமையானவனா? பிறகு உன் உயிராற்றலை முழுவதும் தீர்க்கிறேன். அதே நேரத்தில் ஆண்ட்ரோமாலியசுக்கு வனப்பாம்பு அரசனின் உள் மாத்திரை மீது இன்னும் பெரிய பயம் இருந்தது. அதனால் அவன் தன் முழு வலிமையையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்தவில்லை. வனப்பாம்பு அரசனின் தந்திரம் அவனுக்கு ஒரு முறையோ இரு முறையோ பிரச்சனையை ஏற்படுத்தியிருந்தது. கரும் பச்சை ரத்தம் இந்த இரு பெரும் ஆற்றல் வீரர்களின் மோதலில் இருந்து தொடர்ந்து பீச்சியடித்தது. வனப்பாம்பு அரசன் தெளிவாக பலவீனமடைந்து இருந்தான். மேலும் பேய் கடவுள் தூணின் ஆதரவுடன் ஆண்ட்ரோமாலியஸின் இருள் ஆன்மீக ஆற்றல் தீராதது போல தோன்றியது. அவனது பாம்பு ஈட்டிகளுக்கு மேலே 10 மீட்டர் நீளமான கரும்பழுப்பு ஒளிகள் பீச்சியடிக்கப்பட்டன. அவன் தொலைவில் இருந்து தாக்குவதற்கு திறன்களை கூட பயன்படுத்தவில்லை. தொடர்ந்து மேலே பாய்ந்து தாக்கினான். அவன் பயன்படுத்தியவை மிகவும் நேரடியான மற்றும் காட்டுமிராண்டித்தனமான வழிகளாக இருந்தன, பெரிய வனப்பாம்பு அரசனை காயப்படுத்துவதற்கு.
இறுதியாக வனப்பாம்பு அரசனின் உடல் தாங்க முடியாமல் திடீரென ஒரு கோபக் கூச்சலை எழுப்பி மீண்டும் ஒரு கரும் பச்சை ஒளியை வெளியிட்டான். ஆண்ட்ரோமாலியஸ் இதுவரை மிகவும் பதற்றமாக இருந்தான். இதற்காகவே காத்திருந்தான். ஒரு சிவப்பு கருப்பு ஒளியின் மின்னலுடன் அவனது உடல் தடமின்றி மறைந்து அவனது பேய் கடவுள் தூணின் பின்னால் தோன்றினான். இதற்காகவே அவன் காத்திருந்தான் என்பதில் சந்தேகமில்லை. வனப்பாம்பு அரசனின் உள் மாத்திரை மீண்டும் பேய் கடவுள் தூணை தாக்கும்போது அவனது வெற்றி உறுதியாகிவிடும். ஆனால் ஆண்ட்ரோமாலியஸ் வனப்பாம்பு அரசனை திட்டமிட்டு வைத்திருந்தது போலவே வனப்பாம்பு அரசனும் அவனை ஏமாற்றினான். அந்த கரும் பச்சை ஒளி ஒரு மீட்டர் மட்டுமே முன்னேறி மீண்டும் உறிஞ்சப்பட்டு உண்மையாக வெளியிடப்படவில்லை. பின்னர் பெரிய வனப்பாம்பு அரசன் நேரடியாக சதுப்பு நிலத்தில் மூழ்கினான். சதுப்பு நிலம் இது வனப்பாம்பு அரசனின் உண்மையான பிரதேசம். இதற்கு முன்பு அவன் இதை செய்யாததற்கு காரணம் அவன் விரும்பவில்லை என்பதல்ல, மாறாக அவனால் தைரியம் செய்ய முடியவில்லை. அவனது பெரிய உடலுக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் சதுப்பு நிலத்திற்குள் செல்ல நேரம் தேவை. அந்த குறுகிய நேரத்தில் ஆண்ட்ரோமாலியஸால் அவனுக்கு கடுமையான காயங்களை ஏற்படுத்த முடியும். எனவே இந்த முறை ஆண்ட்ரோமாலியஸே ஏமாற்றப்பட்டவனாக மாறினான். தாக்குதலை தவிர்க்க பேய் கடவுள் தூணுக்கு அருகில் உடனடி திரும்புதல் திறனை பயன்படுத்தியதால் வனப்பாம்பு அரசனுக்கு சதுப்பு நிலத்திற்கு தப்பிக்க போதுமான நேரம் கிடைத்தது. மேலும் பேய் கடவுள் தூணின் இடமாற்றல் திறன் விருப்பப்படி பயன்படுத்த முடியாது. ஒவ்வொரு பயன்பாட்டிற்கும் பிறகு மீண்டும் பயன்படுத்த நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டும். இந்த இடமாற்றல் திறன் ஆண்ட்ரோமாலியசுக்கு சொந்தமானது இல்லை, எனவே ஒரு குறிப்பிட்ட வரம்பிற்குள் மட்டுமே பயன்படுத்த முடியும். இல்லையெனில் பேய் கடவுளர்கள் எந்த தாக்குதலில் இருந்தும் இடமாற்றம் செய்ய முடிந்தால் மனித இனம் நீண்ட காலத்திற்கு முன்பே அழிந்திருக்கும். இந்த முறை ஆண்ட்ரோமாலியஸின் மூக்கு வளைந்து போனது. அவனது பதில் இன்னும் தாமதமாகவே இருந்தது. வனப்பாம்பு அரசன் ஏற்கனவே சதுப்பு நிலத்தில் மூழ்கிவிட்டான். அவனால் இந்த கசப்பான சதுப்பு நிலத்தை முழு வலிமையுடன் தாக்கி வனப்பாம்பு அரசனுக்கு மறைமுகமாக காயம் ஏற்படுத்த முயற்சிப்பதை தவிர வேறு வழியில்லை. சதுப்பு நிலத்தில் வனப்பாம்பு அரசன் நீரில் மீனைப் போல இருந்தான். அவனது இருப்பின் தடயங்கள் உடனடியாக மறைந்தன. இந்த இரு ஆற்றல் வீரர்களும் ஒருவரை ஒருவர் போரிட்டு திட்டமிட்டு வைத்திருந்தனர். இரு தரப்பும் பயன்படுத்திய உத்திகளால் எவராலும் மற்றவரை முழுமையாக அடக்க முடியவில்லை என்று கூறலாம். ஆண்ட்ரோமாலியசும் மிகவும் தந்திரமானவனாக இருந்தான். தன் எதிரி மறைந்து போனதை பார்த்தவுடன் அவனது கரடுமுரடான வால் உடனடியாக பேய் கடவுள் தூணின் முன் தள்ளப்பட்டு அவனை மேலே ஏறி சதுப்பு நில பகுதியை விட்டு வெளியேற உதவியது. பேய் கடவுள் தூணை மட்டுமே நம்பி அவனது வலிமை மிக உயர்ந்த மட்டத்தில் வெளிப்பட்டது. அதே நேரத்தில் வனப்பாம்பு அரசன் பெரிதும் பலவீனமடைந்தான். எதிரி பார்வையில் இருந்து மறைந்ததால் அவன் மிகவும் நம்பகமான தேர்வை எடுத்தான். உண்மையிலேயே அவன் 72 பேய் கடவுளர்களில் ஒருவனாக இருப்பதை நிரூபித்தான்.